எட்டு நான் ஜத்தா பதிமூரு ஜத்துனவா பத்மூர் ஜத்தா எட்டு ஜப்ரே ஜத்தா படுகுலா ஆ எட்டு பதினேடா ஆ பதிவேள் இப்போட்டில் கூட உங்களுக்கு பல எட்ட ஜ இரண்டு ஜ இரவு ரெண்டு செப்பினா எந்த கடிகே இரவு வீல ஐந்து அடிக்கலாம் மத நீ ரேட்டு இரவு ரெண்டு வரவாய் ரெண்டுரா பதினைந்து கேஜி படுத்தா பதார கேஜி பதிவு ஓகே எட்லீவினா ஜத்த ಇರೂ ಇರೈ ವೇಳೆ ಚಪ್ಪಿನವ ಇರವೈ ವೇಳು ಜೊತ ಪೊಟೇ ಎಂತ ಕಡಿ ಪದೇ ಪದ್ದು ಪದ ಪದ್ದು ಕಳುತ ನೀ ರೇಟು ಲಾಸ್ಟು ಪಂಥ ಪಂತೊಮ್ಮ ಎಲ್ಲ ಚೊತಾ ಜೊತೆ ಪದೈದು ವೇಳೆ ಪದೈದು ವೇಳ ಇನ್ನೂರು ಅಡಗಿರಾ அது அண்ட் பணம் அண்ட் எந்த கடி பத பதில் கடிகிறேன் செப்பிண்டேது எந்த ஐந்து பதில் செப்டி தான் எடுத்து மாட்டேன் பணக்கு எந்த ஏதோ பக்கே தூரம் அப்படி மனசு பணக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஐந்து வைத்தோம் அவுன லாபம் பண்ணி வது தாடித்தாட்ட பஜெமிழ அண்ண கல்பா ஜ இரவா செம்னா ஜத்தம் இரவா எந்திரா பத்தொம்பதுன்னு அடி எந்திஸ்டோ அது இரவு இரவடி அது

చిన్న సైజు పొటెన్లు తొమ్మిది వేలు జత ఎట్లా చెప్తావా పదమూడు వేలు పదమూడు వేలు చెప్పినవా చిన్న సైజు పొటెన్లు పదమూడు వేలు పడండి జత అంతా ఎనిమిది కేజీలు ఎనిమిది కేజీలు పడే పొటెన్లు ఎంత చెప్తావేనా ఎంత చెప్తావా జత పదమూడు వేలు జత పదమూడు వేలు

అలా పెనేట్రో ఉందిగా ఎంటెజప్టివా జరగాలి పిలుం ఇంకే ఎంటెజప్టివ నా 13000 చెప్పనా 13000 చెప్పనా 13000 చెప్పనా చూడండి జత 13000 ఎంటెజప్టివ నా జత యాందాల ప్లేస్ బోనేనా చెప్పు చెప్పు జత చెప్పు చెప్పు హా జన చెప్పనావా பதிமூறுவா எந்த கடிகிறேன் அதுக்காட்டு காதா எந்த செலுத்தினா பதார்னா எந்த சென்னா பதினாலு இன்னூரு பதினாலு இன்னூரு

செப்பப்பா எது பதா அடிக்கடி நூய் செல்ல பதார செப்பா பதி கடிக்க பட்டுக்கோல்ல ஏதோ இன்னொரு முரு அட்ஜஸ்ட்மெண்ட்டா அந்த செத்தூர் பதிமூரு வைத்து பதிமூறு வேலை திள்ளற எந்த எந்த செப்டே மூடோ நல்ல மூணு நல்லா மூணு நல்லா பன்னெண்டு செக்டா கரெக்டே செப்பின

எ பத்தில எப்படி பதினெண்டு வந்து பத்தொன்பது வச்சிமா பத்தி அப்படி வந்து ఎంత చెప్తా జా ఇరవై చెప్పినా ఇరవై ఒకటి అన్ని భారీ పొట్ట ఒకటి జత ఎంత చెప్తారు ఎందుకు చెప్తా ఇరవై మూడు వేలు చెప్తున్నా ఇరవై మూడు చెప్పినావా భారీ పొట్టలో ఒక ఇరవై కేజీలు పడుతుంది ఇరవై వరకు చెప్తున్నా ఇరవై మూడు వేలతో చెప్తానా ఇరవై రెండు ఇరవై ఇరవై మూడు చెప్తా అన్నారండి ఇరవై రెండుకి ఎంత ఫైనల్ ఇరవై రెండున్నరగుతున్నావు ఇరవై మూడు వచ్చి ఇస్తాం ఇస్తావు ஜ இரது இரவை ஐது இரவை ஐந்து எர்ப்பட்டோடி பட்டணி மொத்தமாக படி பட்டணி தூக்கம் கிடைக்க நான் எதுத்தா ஜத்த చెప్పినేలు చెప్పిన ఇరవై వేలు చూడండి లో అన్ని ఇరవై కేజీలు పైన పడవచ్చు ఇరవై కేజీలు పైన పడతాయి ఎంత ఇరవై నాలుగున్నర కడుగు ఇరవై నాలుగున్నర కడుగున్నర ఇదు ఇరవై ఇచ్చేస్తారు ఇచ్చేస్తాను ఇరవై ఐదుకైతే ఇచ్చేస్తారండి చూడండి